ஓம்.
சூரனை அடிமை கொண்ட ஸ்தலமாகிய திருச்செந்தூரை பாடி, பழனிப்பதி பாடி, சுவாமிநாதனாக இருக்கக்கூடிய குருநாதனை வந்தித்து திருத்தணியிலே வந்து தனிக்காய்ச்சலானாக விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வடிவேலனை பாடினோம். திருத்தணியில் வந்து அமர்ந்த பிற்பாடு வள்ளி கல்யாணம் நடந்தது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த வள்ளி கல்யாணம் கதை சின்ன குழந்தை கூட சொல்லும், பெரியவா கூட சொல்லுவா. முருகன் வேடனாக போனான், வேங்கையாக நின்றான், செட்டியாக போனான், கிழவனாக போனான், வள்ளியரிடத்திலே காம மயக்கத்திலே ஏதோ பேசினான். பிற்பாடு அண்ணாவின் துணை கொண்டு வள்ளியை தன்னிடம் ஆட்கொண்டான் என்ற கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனா வள்ளியை ஆட்கொண்டான் என்ற ஒரு தத்துவத்தை நாம் எல்லோரும் பார்க்க போனால் நாம் எல்லோரும் வள்ளி, ஆண்டவன் ஒருவன் ஆறுமுகனாக இருக்கிறான். மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனாக இருக்கக்கூடிய செந்தில் பெருமான் எங்கெங்கே தன்னுடைய அடியார்கள் இருக்கிறார்கள், தன்னை நினைத்துக் கொண்டு தன்னையே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்கள் என்று தேடி தேடி வரக்கூடிய ஒரு கருணை உள்ளம் அந்த ஆண்டவனுக்கு உண்டு. அதனால் தான் திருப்புகழ் பாடும் அன்பர்கள் கூட்டத்திலே ஒரே உணர்ச்சியோட பாவத்தோட பாடக்கூடிய அந்த திருப்புகழ் கூட்டத்திலே அவன் வாரக்காரனாக அமர்ந்து கொண்டு நம்மை எல்லாம் ரட்சித்துக் கொண்டிருக்கிறான். அவன் வள்ளியனிடத்திலே செய்த லீலைகள் எல்லாம் வள்ளியை நல்லவளாக்குவதற்காக. அருணகிரிநாதர் சொல்வார், காணாளும் எயினர் நற்ஜாதி குரமகள் மாதோடு மிக கருத்தாகி மருள்தரு காதாடும் உனது கட்பானம் எனதுடைய நெஞ்சு பாய்தல் காணாது மமதை விட்டு ஆவி புய அருள் பாராய். இது வள்ளிக்கு சொன்ன செய்தி முருகன்.
நீ அனாவசியமான ஆசை மயக்கத்திலே இருக்காதே, உன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆணவத்தை விட்டுவிட்டாயானால் உன்னுடைய ஆவி உய்ந்துவிடும் என்று மறைமுகமாக காதல் பேசினான் என்று அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்வார். வேடுவனாக நின்றான். அருணகிரிநாதர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம், பரபிரம்ம சுரூபமாக இருக்கக்கூடிய முருகன் நம் முன்னாலே வந்து நின்றாலும் நாம் அவனை புரிந்து கொள்ள முடியாது. நம்மை மாதிரி ஒரு உருவத்திலே வந்து இருந்து நம்முடைய பேசிக் கொண்டிருந்தாலும் நாம் அவனை கண்டுகொள்ள முடியாது. சொல்லுவார், காயமானவர் எதிரே அவரென வந்து நின்று பேசி பேருணாதது. பிரம்மத்தை கண்டுவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் கூட தன் முன்னாலே பரபிரம்ம சுரூபமாக இருக்கக்கூடிய ஒரு உருவம் வந்து இருந்தாலும் அதை கண்டுகொள்ளாத அளவிலே இருக்கக்கூடியது அந்த பரபிரம்ம தத்துவம். அதனால தான் வள்ளி ஏகாக்கிர சித்தையோட முருகனை நினைந்து கொண்டிருந்தாலும் வேடுவனாக வந்த முருகனை அறிந்து கொள்ளவில்லை. அந்த வேடுவனாக வந்த முருகன் கிழவனாக வந்து அவளுக்கு ஒரு சூச்சகம் சொல்லுவான். நீ எனக்கு பசியை போக்கினாய், தாகத்தை போக்கினாய், மோகத்தை தவிர்ப்பாயாகில் என்னுடன் சேர்ந்து விடலாம் என்று ஒரு சூச்சகமாக சொன்னான். அது நாமெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கர்மா. தினமும் ஆண்டவனை பூஜை பண்றோம், நைவேத்தியம் பண்றோம், ஆண்டவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறோம், அர்க்கியம் நீரும் கொடுக்கிறோம் சாப்பிடுறதுக்கு. இது ரெண்டும் கொடுத்துட்டே இருக்கோம். ஆனா ஒன்னே ஒண்ணு ஒருத்தரம் நம்மகிட்ட இருந்து விளக்க மாட்டேங்கிறோம். மோகத்தை தவிர்ப்பாயாகில், தன்னுடைய மோகத்தை சொல்லவில்லை முருகன், நீ உன்னுடைய மோகத்தை தவிர்ப்பாயாக என்னுடன் சேர்ந்து விடலாம் என்று சூஷமாக சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக அந்த வள்ளி கல்யாணம் நிகழ்கிறது. தினப்படி நாம் செய்யக்கூடிய பூஜையிலே ஆண்டவனுக்கு ஆகாரம் படைக்கிறோம், நைவேத்தியம் செய்கிறோம், ஆண்டவனுக்கு நீர் கொடுக்கிறோம். ஆனால் அதோடு நின்று விடுகிறோம். நம் வாழ்நாள் பூரா அதே கர்மாவை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய மோகத்தை ஆண்டவனிடத்திலே சமர்ப்பணம் பண்ணிவிட்டால், இருக்கக்கூடிய உலகாயுதமாக இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் தவிர்த்து விட்டால் ஆண்டவன் நம்மை ஏற்றுக்கொண்டு விடுகிறான் என்று ஒரு தத்துவத்தை விளக்குவது வள்ளி கல்யாணம். அந்த வள்ளி கல்யாணம் இப்பொழுது பாட்டு மூலமா பாடுவோம். அருணகிரிநாதருடைய வாக்குகள் எல்லாம் இந்த நமக்கு இந்த அருணகிரிநாதர் எவ்வளவோ வாக்கு, அவருடைய வாக்குகள் ஒவ்வொன்றும் இனிமையானது. அந்த வாக்குகளை எல்லாம் தொகுத்து ஆண்டவனை வர சொல்லி, ஆண்டவனே நீ வள்ளியை கல்யாணம் பண்ணவா, இந்த இடத்திலே வந்து அந்த வள்ளியை கல்யாணம் செய்து கொள் என்று அவனை கூப்பிடுவோம். கூப்பிட்டால் வரக்கூடிய தெய்வமானதுனாலே கண்டிப்பாக வருவான். அந்த வரக்கூடிய முருகன் நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வள்ளியை கல்யாணம் செய்து கொள்வதற்காக வரக்கூடிய முருகனை அவனுக்கு வள்ளியினுடன் மாலை மாற்றி ஊஞ்சல் பாடி அந்த வள்ளியை ஆண்டவனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுத்து பின் பாணிக்கிரகமும் சப்தபதிகளை எல்லாம் முடித்து ஆண்டவனுக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் கூறி இந்த கல்யாணத்தை பூர்த்தி செய்ய இருக்கிறோம். இப்ப இருந்து கல்யாணம் ஆரம்பம்னு இல்லை, இப்ப ஆண்டவனை வரவழைப்போம். ஆண்டவன் வந்த பிற்பாடு ஆண்டவனுக்கும் வள்ளிக்கும் மாலை மாற்றி ஆண்டவனுக்கு ஊஞ்சல் எல்லாம் பாடுவோம். ஊஞ்சல் பாடின பிற்பாடு கல்யாணம் ஆரம்பமாகும். பிற்பாடு கன்னிகாதானம் நடக்கும். பாணிக்கிரகணம் பிற்பாடு மாங்கல்ய தாரணம் செய்த பிற்பாடு சப்தபதி பாடும் பொழுது மீண்டும் நம்முடைய பஜனையை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்தால் ஆண்டவன் தன்னை அலங்காரம் பண்ணிக்கொண்டு வள்ளி தேவசேனா சமேதனாக திருக்கோலத்திலே நமக்கெல்லாம் காட்சி தந்து பெரிய கொலுவிலே விட்டிருப்பான். அந்த கொலுவிலே வீற்றிருக்கக்கூடிய முருகனுக்கு நம்முடைய கலைகளை எல்லாம் ஆண்டவனுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். அருணகிரிநாதருடைய ஒரு ஆசை, திருத்தணியிலே கல்யாணம் வள்ளியை கல்யாணம் செய்து கொண்ட பிற்பாடு வள்ளியை கூட்டிக் கொண்டு திருப்பரங்குன்றம் சென்றான். தேவசேனையை அறிமுகப்படுத்தி வைத்து திருப்பரங்குன்றத்திலே அழகாக தர்பார் நடத்தி கொலு வீற்றிருந்தான் என்று கொலு வகுப்பிலே சொல்வார் அருணகிரிநாதர். அந்த கொலு வகுப்பு எப்படி இருந்ததுன்னா இப்படித்தான் இருந்தது. இவ்வளவு ஜனங்கள் இருந்தா, எல்லா தேவர்களும் வந்தார்கள். நவக்கிரகங்கள் எல்லாம் கைகட்டி வாய்ப்பதைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். ஊர்வசி ரம்பை முதலாளி அவர்கள் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். நாரதர் தும்புரு அவர்கள் எல்லாம் கீதம் வாசித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படி என்று அழகாக கொலுவகுப்பிலே அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார். அவ்வளவு விவரமாக நாம் அருணகிரிநாதருடைய கொலுவகுப்பை இந்த கொலுவை நடத்தினோமையானால் நாள் புறாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆண்டவன் கொலுவிருக்கும் பொழுது ஆண்டவன் சன்னதியிலே நாம் இருக்கிறோம் என்ற ஒரு பயம் பக்தியும் ஏற்பட்டு அவனுக்கு நம்முடைய கலைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி ஆண்டவனுக்கு சகலவிதமான உபசாரங்களை எல்லாம் பண்ணி ஆண்டவனுக்கு வாழ்த்து கூறி இந்த பஜனையை முடிப்போம். சுமார் 12:30 1 மணிக்கு முடியும்னு தோன்றது. அந்த பஜனை, அந்த கல்யாணம் பூர்த்தியான பிற்பாடு எவ்வளவு நிசப்தம் இருக்குமோ அவ்வளவு நிசப்தம் இந்த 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 ஹால்ல இருக்கணும். எப்பொழுதுமே நம்முடைய உலகாயுதமான கல்யாணங்கள்ல ஒரே கூச்சலை தவிர வேற ஒன்றும் கேட்காது. வாத்தியார் என்ன மந்திரம் சொன்னாலும் அது அவருக்கும் கேட்காது, அவர் மாப்பிள்ளைக்கும் கேட்காது. அந்த நிகழ்விலே ஒரு பெரிய கூச்சல் நடக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஆண்டவன் சன்னிதானத்திலே, ஆண்டவனுடைய கல்யாணத்திலே எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும், நிசப்தமாக இருக்க வேண்டும்.
அந்த கல்யாண நிகழ்ச்சிகளை எல்லாம் அழகாக பார்த்து பாட முடியுமானால் கூட பாடிக்கொண்டு வந்து அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி தருமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
வள்ளிக்கு வாய்த்தவனே வா சண்முகா,
வள்ளிக்கு வாய்த்தவனே வா சண்முகா,
வள்ளிக்கு வாய்த்தவனே வா சண்முகா,
வள்ளிக்கு வாய்த்தவனே வா சண்முகா.
அடியருள்ளம் கொள்ளை கொண்ட அன்பனே நீ வா வா.
அடியருள்ளம் கொள்ளை கொண்ட அன்பனே நீ வா வா.
ஆறு படை வீடுடைய ஆண்டவனே வா வா.
ஆறு படை வீடுடைய ஆண்டவனே வா வா.
இப்பமுகன் இறையனான இறையேறி வா வா.
இறைவனான இறைவனே நீ வா வா.
ஈடில்லாத அழகுடைய ஈசனே நீ வா வா.
ஈடில்லாத அழகுடைய ஈசனே நீ வா வா.
உம்பர்கள் குவப்பளித்த உத்தமனே வா வா.
உத்தமனே வா வா.
ஊனுவாகி உயிருமான ஊழியனே வா வா.
ஊனுமாகி உயிருமான ஊழியனே வா வா.
எத்திசையும் போற்றி வாழும் எம்பிரானே வா வா.
போற்றி வாழும் எம்பிரானே வா வா.
இறங்கியாழும் ஏறனே வா வா.
இறங்கியாழும் ஏரகனே வா வா.
ஐவர் துயர் தீர்த்தருள ஐயனே வா வா.
தீர்த்தருள ஐயனே நீ வா வா.
ஒன்றுமாகி உமான ஒருவனே நீ வா.
ஒன்றுமாகி பரமுமாகி ஒருவனே நீ வா வா.
ஓங்கார பொருளோனே ஓடியே நீ வா.
ஓங்கார பொருளோனே ஓடியே நீ வா வா.
ஔவியம் தீர்த்தருள ஆண்டவனே வா வா.
ஔவியம் தீர்த்தருள ஆண்டவனே வா வா.
அன்பனே நீ வா வா.
அன்பனே நீ வா வா.
ஆறுமுக வா வா.
ஆறுமுக வா வா.
சிவனே வா வா.
இறைவனே நீ வா வா.
ஈசனே நீ வா வா.
ஈசனே நீ வா வா.
உத்தமனே வா வா.
உத்தமனே வா வா.
சூரியனே வா வா.
சூரியனே வா வா.
எம்பிரானே வா வா.
எம்பிரானே வா வா.
ஏரனே வா வா.
ஏரனே வா வா.
ஐயனே நீ வா வா.
ஐயனே நீ வா வா.
ஒருவனே நீ வா வா.
ஒருவனே நீ வா வா.
ஓடியே நீ வா வா.
ஓடியே நீ வா வா.
ஆடியே நீ வா வா.
ஆடியே நீ வா வா.
ஓடியே நீ வா வா. ஆடியே நீ வா வா.
ஆடியே நீ வா வா.
ஓடியே நீ வா வா. ஆடியே நீ வா வா. ஓடியே நீ வா வா. வள்ளியை மனம் புரியவா சண்முகா. வள்ளியை மனம் புரியவா சண்முகா. வா வா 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 சண்முகா. ஆடியே நீ வா வா. ஆடியே நீ வா வா. ஓடியே நீ வா வா. ஓடியே நீ வா வா. ஆடியே நீ வா வா. ஆடியே நீ வா வா. ஓடியே நீ வா வா. வள்ளியை மனம் புரிய வா வா சண்முகா. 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 வா வா சண்முகா, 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 வா வா சண்முகா.
பக்தகண பிரிய நேத்தம் நடித்திடு பட்சி நடத்திய குகா.
பக்தகண பிரியநீத்த நடித்திடு பட்சி நடத்திய குகா.
பூர்வ பட்சிம தட்சிண உத்தரதி கொள் பக்தர்கள் அற்புதம் என்ன ஓதும்.
உத்தரதே குலபதர்கள் அற்புதம் எனவோ.
சித்திரகவே துவச்ச தமிகித்த திரை புகழை சிறிதடியேனு.
சித்திரகவி துவச தமிகித்த திரு புகழை சிறிதடியேனும்.
செப்பனவை துளையில் பரவதரி சேர்த்த அனுகிரகம் மறவேனே.
செப்பனவை உலகில் பரவ தெரிசேத்த அனுகிரகமரவே.
கத்திய ததைகளை
விழத்திரிக கவனி தெரிந்திமைத்தார் கற்ற குலத்தின் நிறத்த கழுத்தடி கட்டி அணை தபமிருத்தோழன் சத்திய கையிடத்தில் வைத்த தகப்பனுமே சிடமறைநோடு தத்துவ தற்பரமூத்து உணர்த்திய சர்பகிரீஸ்வர பெருமாளே. சித்திரகவி துவச தமிழேத்த திரு புகழை சிறிதடியேனும் செப்பனவை குலையில் பரவ சேர்த்த அனுகிரகமரவே சர்வகிரீஸ்வரர் பெருமாள்.
ஏ.